ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாடு இருக்கவங்க தான் இன்னை மாட்டு பொங்கல் கொண்டாடணும் அவசியம் இல்லை, எல்லோருமே கொண்டாடலாம். காணும் பொங்கலும் ஜாலியாக கொண்டாடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் ஊரில் நடந்த மாட்டு பொங்கல் பதிவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வீடு வச்சு மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ அப்படி இல்லை. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அவங்களோட வாசலில் நாங்கள் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணோம். உற்றார் உறவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த திருவிழா பொங்கல் விழா நல்லபடியாக நடைபெற்றுச்சு. எப்போதும் போல தான் ஒரே கோடாக வெட்டி அனைவரோட பொங்க பானையும் அதில் வச்சு நாங்கள் பொங்க வைப்போம். சில பேர் இனிப்பு பொங்கல் பண்ணுவாங்க, சில பேர் வெற்று பொங்கலும் பண்ணுவாங்க. இனிப்பு பொங்கல் சாமிக்கு நாங்கள் படைப்போம். அதோட சேர்த்து நெய், மோர், பால், வாழைப்பழம், அதோட வெல்லம், உடைச்ச வெல்லத்தையும் ஒன்று சேர்த்து சாமிக்கு வச்சு படைச்சி அதை வந்து பிசைஞ்சி உருட்டி எல்லாருக்கும் கொடுப்பாங்க, மாட்டுக்கும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில இடங்கள்லாம் வெற்று பொங்கல் பண்ணி பலவிதமான நாட்டு காய்கறிகள்லாம் சேர்த்து குழம்பு வச்சு சேர்த்து பிசைஞ்சி அதையும் சேர்த்து கொடுப்பாங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பிரசாதம் அப்படின்னு நீங்கள் தீர்த்தம் அப்படின்னு சொல்லணும்னா, தேங்காய் தண்ணியில் துளசியை பறித்து அதில் சேர்த்து அது ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தம் அனைவருக்கும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப விசேஷமாக நடக்கும். பொங்கல் வச்சு முடித்தோன்னே எல்லோரோட பொங்கலையும் சாமிக்கிட்ட வச்சு படைச்சி சேர்ந்து எல்லோரும் ஒன்றிணைந்து சாமி கும்பிடுவோம். அப்புறம் மாட்டுக்கு எண்ணெய், அரப்பு இதெல்லாம் வச்சுட்டு மாடை டிஷ்டி சுற்றி போடுவாங்க. பசங்கள்லாம் ஒன்று சேர்ந்து டிஷ்டி சுற்றி சத்தமாக ஊ ஆ அப்படின்னு கத்திக்கிட்டு வந்து சுற்றி போடுவாங்க. சுற்றி போட்டு லாஸ்ட்டாக வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க ஊர் பெரியவங்க. ஆசீர்வாதம் நடந்து முடிஞ்ச பிறகு எல்லோரும் ஒன்று சேர்ந்து கும்மி பாட்டுக்கு நாங்கள் ஆடுவோம். ஒரு சிலருக்கு கும்மி பாட்டு பாடல்கள் தெரியலை, அதனால் நாங்கள் வந்து மொபைலில் வச்சு நாங்கள் கும்மி அடித்தோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து படிப்படியாக எல்லோருமே கற்றுக்கிட்டே வரணும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அது வந்து காலத்திலும் மறக்காமல் இருக்கும். நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் வந்து எல்லோரும் பின்பற்றிக்கிட்டே வருவாங்க. அதாவது நம்மளுடைய சங்கதிகள். கும்மியெல்லாம் அடித்து நல்லா டான்ஸ்லாம் ஆடி பாட்டு பாடியாச்சு. அதுக்கப்புறம் வான வேடிக்கை நடந்துச்சு. வான வேடிக்கை நடந்து முடிஞ்சோன்னே எல்லோருக்கும் சாமி வந்துருச்சு. சாமி வந்து சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் பிரசாதம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.